सरल हृदय की निशानी।
சுலபமான மனம் உடையவர்களின் அடையாளம். Selected point number three one zero one, மூவாயிரத்தி நூற்றி ஒன்று.
बाबा, घर में कोई भी काम होता है, अच्छा या बुरा, घर में कोई भी काम होता है, अच्छा या बुरा,
हाँ?
வீட்டில் எப்படிப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்ட வேலையாக இருந்தாலும் சரி,
उसका मन में पहले यह बात आता है कि जैसे आपका आना हुआ, जैसे बाबा से मिलना होता है तो पहले मन में ऐसा लगता है कि बाबा से मिलेंगे।
हाँ?
ये
அப்போ வந்து ஃபஸ்ட்டு மனசில் வருது இப்படி வந்து நடக்க போகுது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க அவங்க, எப்படி வந்து பாபா வந்திருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு அது மனசில் வந்துடுச்சு, என்னென்ன பாபா வரப்போறாரு, போய் சந்திக்க போகிறோம்.
साक्षात्कार है या कुछ?
अच्छी
ஆகவே அது வந்து சாட்சாத்காரம்னு சொல்லப்படுமா இல்லை என்னன்னு சொல்லப்படும்?
बात है।
அதுக்கு பாபா சொல்றாரு, இது வந்து ஒரு நல்ல விஷயம்.
जो कुछ भी होना होता है ये सरल हृदय की निशानी है।
எதையெல்லாம் ஆக போகவிருக்கிறது அது நம்மளுக்கு ஃபர்ஸ்டே தெரிய வருது அப்படின்னா அது வந்து ஒரு சுலபமாக இருக்கக்கூடிய மனதின் அடையாளமாகும்.
जैसे पशु पक्षी होते हैं,
எப்படி வந்து விலங்குகள் பறவைகள் எல்லாம் இருக்குது,
आंधी आने वाली होगी तो दो घंटे पहले वो उड़ करके अपने स्थान पर पहुंच जाते हैं,
அப்போ புயல் வரப்போகுதுன்னு அவங்களுக்கு எப்போ தெரிய வருதோ அப்போ அவங்க பறந்து விட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே பறந்து விட்டு வேற இடத்துக்கு போயிடுவாங்க.
उनको आभास हो जाता है।
அவங்களுக்கு அது ஃபர்ஸ்டே அவங்க அன அதை வந்து உணர்றாங்க.
कभी कभी ऐसा भी दुनिया में देखा है, कोई कोई मरने वाले होते हैं तो दो चार दिन पहले ही उनको पता लग जाता है, बोलने लग पड़ते हैं अब हम दो चार दिन के अंदर शरीर छोड़ देंगे, और छोड़ देते हैं।
இது கூட பார்க்க வருகிறது என்னவென்றால், சில பேர் வந்து இறக்க போறாங்க, அப்ப அவங்களுக்கு ஃபர்ஸ்டே தெரிய வருகிறது மற்றும் சொல்றாங்க, நாங்க இரண்டு நாள் ரெண்டு இல்ல நாலு நாள்ல வந்து இறக்க போகிறோம். அதே போல அவங்க இறந்து விடுகிறார்கள்.
तो जो सरल हृदय होता है उसको आभास हो सकता है।
ஆகவே யார் வந்து கபட அதாவது கள்ள கபடமற்ற உள்ளம் கொண்டவர்கள் இருப்பார்களோ அவர்களுக்கு வந்து இதெல்லாம் உணர முடியும்.
सरल हृदय को साक्षात्कार भी हो सकता है।
கபடமற்ற மனது உடையவர்களுக்கு வந்து சாட்சாத்காரம் கூட ஏற்படும், ஏற்படலாம்.
रुद्रमाला के मणकों को ये कूटनीतिज्ञ है ना, जन्म जन्मांतर के राजाएं बन के रहे ना,
இந்த ருத்ரமணி மாலைகள் நிறைய பிறவிக்கு ராஜாவாக இருக்கிறாங்க இல்லையா?
क्या ये पॉलिसी बहुत चलाते हैं,
இவங்க வந்து ரொம்பவே பாலிசியை வந்து யூஸ் பண்றாங்க.
इसलिए उनको साक्षात्कार नहीं होते,
அதனால்தான் அவர்களுக்கு சாட்சாத்காரங்கள்லாம் ஏற்படுவதில்லை, காட்சிகள் தென்படுவதில்லை,
स्वप्न भी उतने नहीं होते
கனவுகள் கூட அவ்வளவாக இருப்பதில்லை.
जितना माताओं को स्वप्न आते हैं।
எவ்வளவு அம்மாக்கள் மாதாஸ்க்கு வந்து ச- கனவுகள் வருகிறதோ அவ்வளவு இவங்களுக்கு கூட வருவதில்லை.
माताओं को साक्षात्कार होते हैं।
மாதாக்களுக்கு காட்சிகள் சாட்சாத்காரங்கள் ஏற்படுகிறது.
पवित्रता जिनमें होती है उनका ही दिल साफ ज्यादा होता है।
தூய்மை யாருக்குள் இருக்கிறதோ அவர்களுடைய மனம்தான் அதிகமாக ரொம்ப கிளீனாக இருக்கும். ஓம் சாந்தி.